ஆசிரியர்கள் இருவர் அடிதடி, நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. யாழ்ப்பாணத்தில் இருவர் உயிரிழப்பு. பிறப்புறுப்பை கடித்த நாய் வீட்டினரிடம் மறைத்த சிறுவனுக்கு நேர்ந்த துயரம். தங்கத்தை இடுப்பில் வைத்து கடத்தியவர் விமான நிலையத்தில் கைது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் பல மணி நேரம் வாக்குமூலம் வழங்கிய ரணில். வெளிநாட்டில் இருந்து இலங்கை திரும்பிய தமிழ் தாய் ஒருவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அனுராதபுரத்தில் துடுப்ப கைப்பிடி மற்றும் குடையால் தாக்கி ஆசிரியை ஒருவரை காயப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு ஒரு ஆசிரியை குற்றவாளி என கண்டறிந்த அனுராதபுரம் மேலதிக நீதவான் PK திருமதி சமரசிங்க அந்த ஆசிரியைக்கு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளியாக இனங்காணப்பட்ட ஆசிரியருக்கு 5 ஆண்டுகள் ஒத்திவைக்கப்பட்டு 6 மாத சிறை தண்டனை விதித்துள்ளார். பாதிக்கப்பட்ட ஆசிரியைக்கு 1500 ரூபாய் அபராதமும் செலுத்தவும் உத்தரவிட்டுள்ளார். முறைப்பாடு செய்த ஆசிரியைக்கு 30,000 ரூபாய் இழப்பீடு வழங்குமாறு பிரதிவாதியான ஆசிரியைக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மிகுந்தலை கன்னடிய கல்வல சந்திப்பில் வசிக்கும் ஒரு பெண் ஆசிரியரை துடைப்ப கைப்பிடி மற்றும் குடையால் தாக்கி காயங்களை ஏற்படுத்தியதாக 54 வயதான ஆசிரியைக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. 2021 செப்டம்பர் 30 மிகுந்தலை கன்னட்டியைச் சேர்ந்த 59 வயதான ஆசிரியையின் வீட்டுக்குள் நுழைந்து இந்த தாக்குதலை ஆசிரியை மேற்கொண்டுள்ளார். தாக்கப்பட்ட ஆசிரியை மிகுந்தலை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாக நீதிமன்ற விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. தனது தோட்டத்தில் உள்ள ஒரு வெறிச்சோடிய கிணற்றில் 2 காட்டுப்பன்றிகள் விழுந்து இறந்துவிட்டதாகவும் அது துர்நாற்றம் வீசுவதாகவும் கூறி ஆசிரியை திட்டிய பின்னர் இந்த தாக்குதலை நடாத்தியதாகவும் நீதிமன்ற விசாரணையின் போது தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் பெண் ஒருவரும் ஆண் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். ஒருவர் காய்ச்சலினாலும் மற்றவர் அதீத வெப்பம் காரணமாகவும் உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்த பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த கமலநாதன் ராஜபத்மினி என்ற 56 வயதானவரே உயிரிழந்துள்ளார். கடந்த 26ஆம் திகதி கடுமையான காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அதேவேளை யாழ்ப்பாணத்தில் நிலவும் அதீத வெப்பம் காரணமாக முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இணுவிலைச் சேர்ந்த ஆறுமுகம் ஜோகராசா என்பவரே உயிரிழந்துள்ளார். இணுவில் பகுதியில் வீதியோரமாக உள்ள தோட்டக்காணியொன்றில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை முதியவர் சடலமாக காணப்பட்டுள்ளார். அது தொடர்பில் சுன்னாகம் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் சடலத்தை மீட்டு உடல்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மரண விசாரணையில் அதீத வெப்பம் காரணமாக உடலில் நீரிழப்பு ஏற்பட்டு மரணம் சம்பவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிறப்புறுப்பை கடித்த நாயால் காலி தேசிய வைத்தியசாலையில் 7 வயதுடைய சிறுவன் நீர்வெறுப்பு நோயால் இன்று உயிரிழந்துள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வீட்டில் வளர்ந்து வந்த நாய் சிறுவனின் பிறப்புறுப்பு பகுதியை கடந்த மாதம் கடித்துள்ளதாகவும் பின்னர் சிறுவன் இதுகுறித்து வீட்டாரிடம் எதுவும் கூறாமல் கீழே விழுந்ததில் காயம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சிறுவனின் உடல்நிலை மோசமடைந்ததை தொடர்ந்து சிகிச்சைக்காக காலி தேசிய வைத்தியசாலையில் கடந்த 24ஆம் திகதி அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். பிரேத பரிசோதனையின் பின் சடலம் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துபாயிலிருந்து சுமார் 63 மில்லியன் மதிப்புள்ள 2 கிலோவிற்கும் அதிகமான தங்க நகைகளை கடத்த முயன்ற இங்கிலாந்து நாட்டவர் ஒருவர் விமான நிலையத்தில் கைதாகியுள்ளார். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இலங்கை சுங்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பிளை துபாய் FZ 569 விமானத்தில் பயணி நாட்டிற்கு வந்து தங்கத்தை இடுப்பில் மறைத்து வைத்திருந்ததாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியிருந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சற்று முன்னர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே ரணில் விக்ரமசிங்க இன்று அழைக்கப்பட்டிருந்தார். குறித்த சம்பவம் தொடர்பாக ஏப்ரல் 17ஆம் திகதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவிற்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் அன்றைய தினம் அவரால் முன்னிலையாக முடியாது என்று அறிவித்ததை தொடர்ந்து அவருக்கு இன்று அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு சென்றிருந்த ரணில் விக்ரமசிங்க மிக நீண்ட வாக்குமூலத்தினை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்கவிடம் 3 மணி நேர வாக்குமூலம் பெறப்பட்டுள்ள நிலையில் அவர் 10 பக்கங்களுக்கான வாக்குமூலத்தினை வழங்கியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குருநாகலில் சக மாணவர்களால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட பாடசாலை மாணவனின் தாயார் வெளிநாட்டிலிருந்து நாடு திரும்பியுள்ளார். கடந்த 16ஆம் திகதி வெலேகெதர பிரதேசத்தில் இடம்பெற்ற புத்தாண்டு கொண்டாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்ற மாணவர்கள் சக மாணவர்களால் கொடூரமாக தாக்கப்பட்டிருந்தார். இதனால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மாணவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடந்த 25ஆம் திகதி உயிரிழந்த மாணவனின் இறுதிச் சடங்கு நடைபெற்றது. நானும் என் 2 மகள்களும் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருந்தோம். என் மகனுக்கு உடல்நிலை சரியில்லை. நாட்டுக்கு வருமாறு தொலைபேசி அழைப்பு வந்தது. இவ்வளவு அவசர செய்தி எனக்கு ஒருபோதும் கிடைக்காததால் பதற்றத்துடன் 20ஆம் திகதி இலங்கைக்கு வந்தேன்.
நான் வந்தபோது என் மகன் குருநாகல் போதன மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தார். என் மகனால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை என உயிரிழந்த மாணவன் திலினவிராஜின் தாயார் கோவிந்தன் புஷ்பராணி கண்களில் கண்ணீருடன் தெரிவித்துள்ளார். என் மகன் கடைசியாக 14ஆம் திகதி இறுதியாக கதைத்தார். வெளிநாட்டில் இருந்து வரும்போது சில ஆடைகளை கொண்டு வருமாறு கேட்டிருந்தார். அதன் பிறகு அந்த மகனுடன் ஒரு வார்த்தை கூட பேச கிடைக்கவில்லை. என் மகனின் நண்பர்கள் ஒன்று சேர்ந்து என் மகனை ஏன் இப்படி தாக்கினார்கள் என்பதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனக்கு 3 பிள்ளைகள் உள்ளனர். எனது ஒரே மகன் அவரது நண்பர்களால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டார். ஒரு தாய் எப்படி இவ்வளவு துயரத்தை தாங்கிக் கொள்ள முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஸ்டேஸ் வீதி நவகம்புர பிரதேசத்தில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் உயிரிழந்த பெண்ணின் இரண்டாவது கணவரும் மருமகனும் கிராண்ட் பாஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, நவகம்புர பிரதேசத்தைச் சேர்ந்த 65 வயதுடைய பெண்ணொருவர் ஏப்ரல் 22ஆம் திகதியிலிருந்து காணாமல் போகியுள்ளதாக கிராண்ட் பாஸ் போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது. இந்நிலையில் தனது தாயாரை சிறிய தந்தையும் மருமகனும் இணைந்து அவரை கொலை செய்திருக்கலாம் என காணாமல் போன பெண்ணின் மகள் போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர். அது தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் காணாமல் போன பெண்ணின் வீட்டை சோதனையிட்டுள்ளனர். சோதனையில் வீட்டினுள் ஆங்காங்கே இரத்தம் சிதறி காணப்பட்டுள்ள நிலையில் அங்கு மறைத்து வைத்திருந்த கத்திகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. பின்னர் குறித்த வீட்டிற்கு அருகில் உள்ள சிசிடிவி கேமராவை போலீசார் சோதனையிட்டுள்ளனர். இதன்போது காணாமல் போன பெண்ணின் இரண்டாவது கணவரும் மருமகனும் வீட்டிலிருந்து 3 உரைப்பைகளை வெளியே எடுத்துச் செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளதை போலீசார் அவதானித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் இருவரும் காணாமல் போன பெண்ணை கொலை செய்து அவரது சடலத்தை துண்டுகளாக வெட்டி உரைப்பைகளில் போட்டு நவகம்புர பிரதேசத்தில் உள்ள குப்பையாற்றில் வீசியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் கிராண்ட் பாஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளை கிராண்ட் பாஸ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.